சுந்தரர் பாடிய முதல் தேவார பாடல் பிறந்த 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவெண்ணெய்நல்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கிருபாபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வாலயத்தில் மூலவராக சிவபெருமான் கிருபாபுரீஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அம்மனின் பெயர் மங்களாம்பிகை. திருமண நாளன்று திருநாவலூரில் திருமண கோலத்தில் இருந்த சுந்தரரை வயதான வேடம் கொண்ட ஈசன் தடுத்தாட்கொண்டார். நீ எனக்கு அடிமை என்று கூறி அதற்கான ஆதாரத்தையும் அங்கு கூடியிருந்தவர்களிடம் காட்ட அதில் உள்ள கையெழுத்து உண்மையானதுதான் என்பதை அறிந்த பெரியோர்கள் சுந்தரரை கிழவருக்கு அடிமையாக போக சொன்னார்கள். கோபம் கொண்ட சுந்தரர் கிழவரை பித்தன் கிறுக்கன் என்றெல்லாம் திட்டினார். அதையெல்லாம் பொருட்படுத்தாத கிழவர் சுந்தரரை அழைத்து கொண்டு இந்த திருவெண்ணெய்நல்லூர் கோயிலுக்குள் சென்று மறைந்தார். வந்தது இறைவன்தான் என்பதை அறிந்த சுந்தரர் ஈசனை வணங்கி நிற்க, என்னை பற்றி பாடு என்று ஈஸ்வரன் கேட்க, எப்படி பாடுவது என்று சுந்தரர் கேட்க, என்னை பித்தன் என்று திட்டினாயே அதையே பாடு என்று அடியெடுத்து கொடுத்தார். அப்பொழுதுதான் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே என்ற புகழ் பெற்ற பாடலை பாடினார். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் வலப்புறம் சுந்தரருக்கும் கிழவனாக வந்த ஈசனுக்கும் பெரியோர்களால் பஞ்சாயத்து நடந்த மண்டபம் இன்றும் உள்ளது. கிழவராக வந்து சுந்தரரோடு வழக்கு செய்த ஈசன் லிங்கமாக ஐக்கியமாகும் முன் கருவறைக்கு முன்பாக தான் கழற்றி வைத்த காலடி பாதுகைகள் இன்னமும் இத்தலத்தில் உள்ளது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.